ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் உற்பத்தி காரணிகள் இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் வேர்ட்ஸ் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏற்கனவே இந்த பாடம் நடத்தியாச்சு. இந்த பாடத்தில் இருக்கிற எக்ஸாம் ஓரியன்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, பொருளாதாரம் விளக்குறது என்ன, பொருளாதாரம் எதை பற்றி விளக்குது அப்படின்னு நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தான். வேலையின்மை, வறுமை, மருத்துவ உதவி, உற்பத்தி, அரசனுடைய கொள்கை, இது எல்லாமே சொல்கிறது தான் பொருளாதாரம். நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்மளுடைய எக்கனாமிக்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது இல்லையா? பணம் இருந்தால் நம்ம ஜாலியாக வாழ்வோம், பணம் இல்லைன்னா நம்ம வந்து கஷ்டப்படுவோம், அந்த மாதிரி தான். அடுத்து ரெண்டாவது, பொருளியலுடைய தந்தை. பொருளியலுடைய தந்தை யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித்து. எப்போவுமே எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலுமே சரி, இப்போது ஹிஸ்ட்ரியாக இருந்ததுன்னா வரலாற்றினுடைய தந்தை யார் அப்படின்னா ஹெரோடோட்டஸ்ன்னு சொல்கிறோம். அதே கம்ப்யூட்டராக இருந்ததுன்னா கம்ப்யூட்டருடைய தந்தை யார் அப்படின்னா சார்லஸ் பேபேஜ்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எக்கனாமிக்ஸ் படிக்கும் பொழுது எக்கனாமிக்ஸுடைய தந்தை, ஃபாதர் ஆஃப் the economics யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடம் ஸ்மித். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பொருளியல் அப்படிங்கிறது எதை பற்றின அறிவியல் அப்படின்னா, பொருளியல் அப்படிங்கிறது செல்வத்தை பற்றிய அறிவியல் அப்படின்னு பொருளாதாரத்துக்கான இலக்கணத்தை கொடுத்தது யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித்து. அப்போது ஆடம் ஸ்மித்து பொருளியலை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொருளியல் அப்படிங்கிறது செல்வத்தை பற்றின அறிவியல் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும் பொழுது ஆடம் ஸ்மித் தான் சொல்லியிருக்காரு. ஆடம் ஸ்மித் எழுதிய நூல் எது? நிறைய நூல் எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு நாடுகளுடைய செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதின நூல் எது அப்படின்னா நாடுகளுடைய செல்வம் அப்படின்ற நூலை தான் ஆடம் ஸ்மித்து எழுதியிருக்காரு. பொருளியல் அப்படிங்கிறது விருப்பங்களோடும் கடைப்பருமை மாற்று வழிகளில் பயன்படுத்தத்தக்க சாதனங்களோடும் தொடர்புள்ள மனித நடவடிக்கைகளை பற்றின பயிலுகின்ற அறிவியல் தான் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இலையன்ஸ் ராபின்ஸ் தான் சொன்னாங்க. சில நேரம் இந்த மாதிரி கண்டென்ட் மாதிரி கொடுத்துட்டு இதை சொன்னது யாரு, ஆடம் ஸ்மித்தா, இலையன்ஸ் ராபின்ஸா, ஹெரோடோடஸா, இந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ யார் இதை பற்றி சொன்னது? பொருளியல் அப்படின்றது விருப்பங்களோடும் கிடைபருமை மாற்று வழிகள் பயன்படுத்தத்தக்க சாதனங்களோடு தொடர்புடைய மனித நட நடவடிக்கைகளை பற்றின பயிலுகின்ற ஒரு அறிவியல் தான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இலையன்ஸ் ராபின்ஸ் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பொருளாதாரத்துக்கான இலக்கணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செல்வ இலக்கணத்தை பற்றி, பொருளாதாரத்துக்கான செல்வ இலக்கணத்தை பற்றி சொன்னது யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித் சொல்லியிருக்காரு. கிடைபருமை இலக்கணத்தை பற்றி சொன்னது இலையன்ஸு. நல இலக்கணத்தை பற்றி சொன்னது ஆல்பிரட் மோஷல்.
இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா பொருளாதாரத்துக்கான இலக்கணத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் செல்வ இலக்கணத்துக்கு ஆடம் ஸ்மித்தும், கிடைபெருமை இலக்கணத்துக்கு எலையன்ஸ் ராபின்ஸும், நல இலக்கணத்துக்கு ஆல்பர்ட் மார்ஷலும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மனித வளங்களை மாற்றி அமைத்து மனித தேவையை பூர்த்தி செய்கிற முறைக்கு என்ன பேர் அப்படின்னு பார்க்கும்பொழுது உற்பத்தி. ஏன்னா கரடுமுரடாக இருக்கிற காட்டுப்பகுதியை நல்ல விளைநிலமாக்கி அதில் பயிர் செய்கிறோம் அப்படின்னா அப்போ என்ன கிடைக்கும்? நமக்கு உற்பத்தி கிடைக்கும். அதே மாதிரி மெஷினரிஸ் கூட அதை ஷார்ப் பண்ணி அந்த எந்த ஒரு இயந்திரமாக இருந்தாலும் அதை வந்து பதப்படுத்தி அதில் வந்து நம்ம வந்து உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னு நமக்கு உற்பத்தி அதிகமாக கிடைக்கும். பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய உற்பத்தி அளவை பொறுத்தது அமையிறது என்ன அப்படின்னா நாட்டு வருமானம். நாட்டு வருமானம் எதை பேஸ் பண்ணி வருது? நம்மளுடைய செய்கிற வேலை, விளையிற உற்பத்தி, நம்மளுடைய உழைப்பு, இதை பேஸ் பண்ணி தான் நாட்டு உற்பத்தி, நாட்டு வருமானம் வருது. அடுத்து பெறப்பட்ட பொருளாதார காரணிகள் அப்படின்னா என்ன? பெறப்பட்ட பொருளாதார காரணிகள் அப்படின்னும் பொழுது மூலதனம், தொழிலமைப்பு, இந்த ரெண்டுமே பெறப்பட்ட பொருளாதார காரணிகளில் வந்துடும். பயன்பாட்டை உருவாக்குவது எது அப்படின்னா உற்பத்தி. உற்பத்தி தான் நம்மள உற்பத்தி பண்ணாதானே நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அடுத்து விருப்பங்களை நிறைவு செய்வது என்ன அப்படின்னா பயன்பாடு. உற்பத்தி காரணிகள் அப்படிங்கிறது எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். உற்பத்தி காரணிகள் அப்படிங்கிறது நாலு வகையாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம், உழைப்பு, மூலதனம், தொழிலமைப்பு, இது எல்லாமே உற்பத்தி காரணிகளில் வந்துடும். பண்டங்கள் மற்றும் பணிகள் வந்து இதில் முக் முக்கியமான பங்கு வகிக்குது. அடுத்து குறைந்த செலவில் அதிக லாபம் பெற வேண்டும் அப்படிங்கிறது எதுடைய நோக்கம் அப்படின்னா உற்பத்தியாளர்களுடைய நோக்கம். குறைஞ்ச செலவாக இருந்தால் கூட நம்ம அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு உற்பத்தி செய்கிறவனுக்கும் எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும். அதுதான் வந்து உற்பத்தியாளர்களுடைய நோக்கம். அடுத்து உற்பத்தி காரணிகளும் அதனுடைய வெகுமதிகளும் என்ன அப்படின்னா உற்பத்தி காரணிகள் வெகுமதிகள் பார்க்கும் பொழுது நிலம், வாரம், வாடகை. அதுக்கடுத்து உழைப்பு வந்து கூலி, மூலதனம் அப்படிங்கிறது வட்டி, தொழிலமைப்பு அப்படிங்கிறது லாபம். இது வந்து ஒரு முறை மேட்ச் பண்ணி டெட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கூட உங்களுக்கு வரும். அடுத்து பொருளியல்ல நிலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்படாத அனைத்து பொருட்களும் இயற்கையின் கொடைகள் தான். எப்படின்னா மனிதன் உருவாக்குறது கிடையாது. நில நிலமாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கையாக வர்றது தான். இப்போ நீர் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா நம்மளாக வந்து தோண்டி எடுக்கிறது. ஆனால் இயற்கையான முறையில் நீரும் நமக்கு கிடைக்கும். அதனால பொருளியலில் வந்து நிலம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்படாத எல்லாமே நிலத்தை தான் சேரும்.
அடுத்து நிலத்திற்கு அதிக அளிக்கப்படுகின்ற வெகுமதி என்ன அப்படின்னா வாரம் அல்லது வாடகை தான் நிலத்திற்கு கொடுக்கப்படுகின்ற வெகுமதி. அடுத்து உண்மை காரணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம், உழைப்பு இந்த ரெண்டுமே உண்மை காரணிகள். அடுத்து பெறப்பட்ட காரணிகளில் என்னெல்லாம் வரும்? பெறப்பட்ட காரணிகளில் மூலதனம், தொழிலமைப்பு வரும். ஏன்னா இது வந்து இயற்கையில் வராது. மூலதனமும் தொழிலமைப்பும் நம்ம நம்ம வந்து நம்மளுடைய எஃபோர்ட்டு போட்டால் தான் அது வந்து வரும். நிலத்தினுடைய சிறப்பியல்புகள் என்னெல்லாம்? நிலத்துடைய சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இயற்கையுடைய கொடை. நிலம் அப்படிங்கிறது இயற்கையுடைய கொடை. நிலத்தினுடைய அழிப்பு நிலையானது, ஏன்னா மாறாது. நிலத்துடைய அமைப்பு மாறுமா? மாறவே மாறாது. சைஸ் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நிரந்தர நிலத்துடைய நிலமானது நிரந்தரமானது. செழிப்புத்தன்மையில் ஆனால் மாறுபடும். அதான் நம்மளுடைய எஃபோர்ட் எடுத்து அதில் வந்து மாற்றம் செஞ்சோன்னா அப்போ நிலம் வந்து மாறும். உழைப்புடைய சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உழைப்பு அழியக்கூடியது. உழைப்பு எப்போவுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உழைப்பை உழைப்பாளிகிட்டேருந்து பிரிக்க முடியாது. மனிதனுக்கு மனிதம் இடம் பெயரக்கூடியது உழைப்பு. அதே மாதிரி தனி உழைப்பாளிகளுடைய பேசும் பேரம் ஆற்றல் குறைவு. பொருளியல்ல மூலதனம் அப்படிங்கிறது செல்வத்தை மேலும் உற்பத்தி செய்ய மனித முயற்சிகளை உருவாக்கப்பட்ட ஒரு செல்வம் தான். பொருளியல்ல மூலதனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பணத்தை மறுபடியும் அதிகமாக்கிறதுக்கான செய்கிற ஒரு நம்ம உற்பத்தி. ஏன்னா நம்ம வந்து மூலதனம் இருந்தால் தான் உற்பத்தி ஆகும். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் நம்ம ஒரு பொருளை வாங்கி அதை உற்பத்தி செய்ய முடியும் இல்லையா? அதனால் பொருளியலுடைய மூலதனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மனித முயற்சிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு செல்வம் தான் மூலதனம் அப்படிங்கிறது. மூலதனத்தில் அடங்கிறது என்ன, என்னெல்லாம் மூலதனத்தில் வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பணம் மட்டும் கிடையாது, இயந்திரங்கள், கருவிகள், இதுக்கான இடைப்பொருட்கள். அந்த இயந்திரங்கள் கருவிகளுக்கு தேவைப்படுகின்ற இடைப்பொருட்களில் பார்க்கும்பொழுது தானியங்கள் கூட இருக்கும். ஏன்னா தானியம் இருந்தால் தான் நம்மளோட விதை விதைச்சி அதுக்கப்புறம் அதை முளைச்சி பயிராகி அறுவடை செஞ்சு வீட்டுக்கு வர முடியும் இல்லையா? அப்போது இடைப்பொருட்களில் வந்து தானியங்களும் வரும். அடுத்து கட்டிடம் தொழிற்சாலையாக இருந்தால் அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து மூலதனம். ஏன்னா ஒரு கட்டிடம் தொழிற்சாலையாக மாறும் பொழுது அதுலேருந்து நமக்கு பணம் வரும். ஏன்னா கட்டிடம் இருந்தால் தான் தொழிற்சாலை வரும் வரும் இல்லையா? அதனால் கட்டிடம் அப்படிங்கிறது தொழிற்சாலையாக இருந்ததுன்னா அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மூலதனம். கட்டிடம் வீட்டு உபயோகத்திற்காக இருந்தது அப்படின்னா அது வந்து மூலதனம் ஆகாது. ஏன்னா அதை வச்சு நம்ம பணம் உருவாக்கணும். க பள்ளிக்கூடமோ இல்லை ஃபேக்ட்ரியோ இல்லை ஐடி ஃபீல்டு இந்த மாதிரி நிறுவனங்களோ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மூலதனத்தில் வரும். ஆனால் வீடு அப்படின்னும் பொழுது அது மூலதனத்தில் வராது. ஏன்னா நம்மளுடைய வசிக்கிற இடம் அது, அதனால் அது மூலதனம் ஆகாது. மூலதனத்தினுடைய வகைகள் என்ன? எத்தனை வகையாக மூலதனத்தை பிரிக்கலாம் அப்படின்னும் பொழுது மூணு வகையாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா பரும பொருட் மூலதனம். பரும பொருட் மூலதனம் அப்படின்னா என்னது? பொருட்களாக இருக்கிறது. அது என்ன? கட்டிடங்கள், இயந்திரங்கள், இது எல்லாமே. இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது பரும பொருள் மூலதனம் அப்படிங்கிறது. ரெண்டாவது பண மூலதனம். பண மூலதனம் அப்படின்னா என்ன? பணம் அப்படிங்கிறது பண்டமாற்று பாத்திரங்கள், அதாவது பணத்தின் மூலமாக பணத்தை உபயோகித்து நம்ம வாங்குகிற பொருட்கள். நம்ம ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறோம்னா அதுக்கு தேவையான பொருட்கள் பணத்தின் மூலமாக வர்றது. அடுத்து மனித மூலதனம். மனித மூலதனம் அப்படிங்கிறது என்ன? கல்வி, பயிற்சி, அதன் மூலமாக மனிதனால் செய்யக்கூடிய எல்லாமே மனித மூலதனத்தில் வந்துடும். அடுத்து மூலதனத்துடைய சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூலதனம் அப்படிங்கிறது ஒரு செயலற்ற உற்பத்தி காரணி. உழைப்பு இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. உழைச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு பொருளை உருவாக்க முடியும், ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியும். உழைப்பு இல்லாமல் என்னதான் வந்து கட்டிடம் இருந்தால் கூட நம்மக்கிட்ட உழைப்பு இருக்கணும்ல. அப்படி உழைப்பு இல்லாத எதுவுமே நம்மளால் உருவாக்க முடியாது. மனித முயற்சினால் உருவாக்கப்பட்டது எது அப்படின்னா சேமிப்பிலிருந்து உருவானது மூலதனம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்துல மூலதனம் அப்படிங்கிறது ஆக்க முடியாது. ஏன்னா ஒரு மூலதனத்தை வச்சு மறுபடியும் நம்ம நிறைய ப்ரொடக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் பல ஆண்டுகள் நீடிக்கக்கூடியது. மூலதனம் அப்படின்றது இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு நம்ம கைக்கு கிடைக்கிறது கிடையாது. அதுக்கான ஒரு வே வேலை வேளாண்மை செஞ்சால் கூட நமக்கு வந்து மூணு மாதம் குறைஞ்சபட்சம் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அந்த விளைச்சல் வரணும் அப்படின்றதுக்காக. அதனால் பல வருஷம் நீடிக்கக்கூடியது அந்த மூலதனம். மூலதனம் அதிக இயங்குகிற தன்மை கொண்டது. ஒரு இடத்துலேருந்து ரொட்டேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் அந்த மூலதனம் அப்படிங்கிறது. அடுத்து மூலதனம் அப்படின்றது முற்றிலும் இயங்கக்கூடிய தன்மை உடையது. மூலதனம் ஒரே இடத்துல இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த மூலதனம் ஏற்கனவே நம்ம சொல்கிறோம் இல்லையா, உற்பத்தி செய்யக்கூடியது தான் அது வந்து வேளாண்மையாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அந்த மாதிரி முற்றிலும் இயங்கக்கூடிய தன்மை கொண்டது தான் மூலதனம் அப்படி அப்படிங்கிறது. இதில் நிலமும் அடங்கும். அடுத்து குறைவான இயங்குற தன்மை கொண்டது எது அப்படின்னா உழைப்பு. உழைப்பு வந்து காலையிலே நம்ம வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதே எனர்ஜி கூட நம்ம ஈவினிங் வரைக்கும் செய்வோம்னு சொல்ல முடியாது இல்லையா. நம்மளுடைய எனர்ஜி லெவல் குறைய ஆரம்பிக்கும். அப்போது குறைவான இயங்குற தன்மை கொண்டது தான் நம்மளுடைய உழைப்பு.
இடம் மற்றும் வேலையை பொறுத்து இயங்கிறது மூலதனம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மூலதனம் மாறும், அதுக்கான உற்பத்தியும் மாறும். உற்பத்தி அப்படிங்கிறது எதெல்லாம் வரும் அப்படின்னா நிலம், உழைப்பு, மூலதனத்தை பொறுத்தது தான் உற்பத்தி அப்படிங்கிறது. உற்பத்தி முறையை ஒருங்கிணைச்சு இடர்பாடுகளை ஏற்கிற அகக்காரணி என்ன அப்படின்னா தொழிலமைப்பு. சமுதாய மாற்றம் காணும் முனைவர் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா தொழில் முனைவர் தான், முனைவருங்க தான். ஏன்னா ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா அது யாரால முடியும்? தொழில் செய்கிறவங்களால தான் முடியும். அவங்களுடைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை விட பெட்டராக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது செய்கிறது தான் அந்த தொழில் முனைவோர். அவங்களுடைய முயற்சியில் தான் சமுதாயத்தில் மாற்றம் கொண்டு வர முடியும். தொழில் முனைவோர் இவங்களுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது லாபகரமான முதலீட்டு வாய்ப்புகளை அணுகிறது, அதே மாதிரி உற்பத்தி அலகின் இடத்தை தேர்ந்தெடுக்கிறது, புத்தாக்க பணி, இடர்பாடுகளை ஏற்றுக்கிறது, இது எல்லாமே. ஒரு தொழில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா எப்போவுமே லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரம் நஷ்டங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அடுத்து வரும்பொழுது ஒரு நம்பிக்கையோடு நம்ம லாபத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம செயல்படுறது. அடுத்து தொழில்கள். இந்த தொழில்கள் வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா முதன்மை துறை, இரண்டாம் துறை, சார்புத்துறை அப்படின்னு தொழிலை மூணு வகையாக பிரிக்கலாம். முதன்மை துறையில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா அடிப்படை பொருட்களை உற்பத்தி செய்கிறது. எது எது? வேளாண்மை, காடுகள், சுரங்கம், மீன் மீன் வளர்ப்பு, இதெல்லாமே அந்த முதல்நிலை தொழில்களில் வந்துடும். ஏன்னா அதிலிருந்து தான் நம்ம வந்து உற்பத்திக்காக எல்லா மூலப்பொருட்களும் நம்ம எடுத்துப்போம். அதனால் அது வந்து முதன்மை துறை தொழில்துறை அப்படின்னு பேர். இரண்டாம் துறை, அந்த முதன்மை துறையிலிருந்து வருகின்ற பொருட்களை வச்சு நம்ம செய்கிறது இரண்டாம் துறை. அப்போ இரண்டாம் துறையில் என்ன வரும்? கரும்பாலைகள், இதெல்லாம் இரண்டாம் துறையில் வரும் வந்துடும். அப்புறம் வந்து மெஷினரிஸ் இரண்டாம் துறையில் வந்துடும். கட்டுமானம் இரண்டாம் துறையில் வந்துடும். இது எல்லாமே இரண்டாம் துறையை சார்ந்தது. ஏன்னா முதல் துறையிலிருந்து வந்து மாற்றம் அடையக்கூடியது இரண்டாம் துறை. அடுத்த மூன்றாம் துறை சார்புத்துறை. இதில் என்ன வரும்? பணிகள், சேவைகள், சர்வீசஸ் எல்லாம் வந்துடும். எது எது? வணிகம், வங்கிகள், போக்குவரத்து, கல்வி, பண்பாடு, நலவாழ்வு, இது எல்லாமே சார்புத்துறையில் வந்துடும். அடுத்து வளர்ந்த நாடுகளில் கூடுதலாக மூலதனம் எந்த துறையில் இருந்து வருது அப்படின்னா முதன்மை துறையில் முதலீடு செய்யப்படுது. ஏன்னா அந்த இடத்துல தான் அதிகமான உற்பத்தி நமக்கு கிடைக்குது. அதனால் அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்தியாவில் மிக அதிகமாகவும் முக்கியமான தொழிலாகவும் இருக்கிறது எது, எந்த தொழில் அப்படின்னா வேளாண்மை. ஏன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் வேளாண் துறையில் தான் ஈடுபட்டு நம்ம இருக்கோம். அப்போது வேளாண் துறைக்கு நம்ம அதிகமான முதலீடு செய்கிறோம். அப்போ வேளாண் துறை அப்படின்றது நம்ம வந்து நிலத்தில் பயிர் செய்கிறத மட்டும் வேளாண் துறையை சார்ந்தது கிடையாது. கரும்பு ஆலைகள் அதெல்லாமே வந்து பருத்தி ஆலைகள், கரும்பு ஆலைகள், இதெல்லாமே வேளாண் துறையை சார்ந்தது தான். ஏன்னா நிலத்திலிருந்து நமக்கு வந்தால் தான் அந்த கரும்பாலைகளுக்கு அந்த மிஷினரி மூலமாக நம்ம சுகர் செய்ய முடியும். அதனால் இது வந்து முதன்மை துறையிலேருந்து வ வருகின்ற அந்த பேஸ் பண்ணி வர்றது தான். ஒரு சமுதாயத்தினுடைய சார்புத்துறை அப்படின்றது என்னென்ன? சேவைத்துறை. இரண்டாம் துறை எது எது வரும்? இரண்டாம் துறையில் உலோகத் தொழில், உருக்காலைகள், நெசவுத்துறை, என்ஜினியரிங் தொழிற்சாலைகள், இது எல்லாமே வந்துடும். கப்பல் கட்டுற தொழிற்சாலையும் அதில் வரும். அடுத்து சார்புத்துறை. சார்பு சார்புத்துறை அப்படிங்கிறது சேவைத்துறை மூன்றாம் துறை அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு வந்து காப்பீடு, வங்கி, உடல் நலம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, சில்லறை மொத்த வியாபாரம், கேளிக்கை, இது எல்லாமே சார்புத்துறையில் வந்துடும். இப்போது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கூட சார்புத்துறை நிறுவனங்கள் எது எது அந்த மாதிரி கேட்பாங்க. பெரும்பாலான வளர்ந்த நாடுகளில் அதிக சதவீத மக்கள் ஈடுபடுகின்ற துறை எது அப்படின்னா சார்புத்துறை. அதாவது மேலை நாடுகளில் இந்த சார்புத்துறைக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அமெரிக்காவில் எண்பது சதவீதம் வந்து மக்கள் சார்புத்துறை தொழிலில் தான் இருக்காங்க. உலகின் முக்கியமான துறை எது அப்படின்னா சார்புத்துறை தான். ஏன்னா அதில் தான் நிறைய நம்ம பணம் சம்பாதிக்கலாம். பொதுவாக மூலதனம் அப்படிங்கிறது எது எது? செல்வம் அல்லது பணம். இதை தான் வந்து மூலதனம் அப்படின்னா. பணத்தை வச்சு தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும். உடல் உழைப்பு கூட அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா எவ்வளோ நேரம் தான் உழைக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? தொழில் முனைவோர் எப்போவுமே செய்கிறது புத்தாக்க பணி. புதுசு புதுசாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. பழைய மெத்தடே வச்சுட்டு இருந்தால் வேல்யூவு இருக்காது. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு லெசன் பார்த்துருக்கோம். உற்பத்தி காரணிகளில் செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு லெசன் பார்த்துருக்கோம். ஒரே ஒரு லெசன் தான் இது.